Nandhan திரை விமர்சனம். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராகவே இருந்தாலும் ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறை செல்லும் பொழுது முதல்வர் பதவிக்கு என்ன நடந்ததோ அதுவே இது கதை. அதற்கும் இந்த திரைப்படத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. அதனால் சொல்கிறேன். ஆள்வதற்குத்தான் அதிகாரம் தேவை என்று எண்ணி இத்தனை நாள் ஒதுங்கியிருந்தோம். ஆனால் இங்கே வாழ்வதற்கே அதிகாரம் தேவை என்று இப்போதுதான் தெரிகிறது. மிகவும் தரமான வசனம். ஒரு பானை சோறுக்கு உதாரணம். கிராமத்து வாசனையில் அரசியலும் கலந்து நன்மை செய்ய துடிக்கும் மனிதனோடு கலந்த கதையை பார்க்கலாம். கதை, கதாபாத்திரங்கள், நடிப்பு, வசனம், இயக்கம் அனைத்தும் சமூக மாற்றத்துக்கு அடையாளமாக தெரிகிறது. இங்க வாழ்க்கை துணை கிடைக்கிறதே கஷ்டம். அதில் மனதை புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல துணை கிடைக்கிறது மிக பெரிய சிரமமான உள்ளது வாழ்க்கையில். Tamil இல் ஒரு ஆகச் சிறந்த திரைப்படம். சமூகத்தின் அவலத்தை தோல் உரிக்கும் இப்பதிவின் வெற்றி மொத்த மனித நேயத்தின் மானுடத்தின் வெற்றியே. படத்தின் ஆரம்பத்தில் ஒரு கிராமத்தில் ஊர் பொதுக்கூட்டம் நடக்கிறது. நடக்கப் போகின்ற பிரசிடென்ட் தேர்தலில் ஆண்டாண்டு காலமாக பாலாஜி சக்திவேல் குடும்பம்தான் இருந்து வருகிறது. இந்த வருடம் நான் தான் பிரசிடென்ட் என்று சொல்கிறார்கள். அரசு இப்பொழுது முடிவெடுக்கிறது. தேர்தல் ஆணையத்திலிருந்து ரிசர்வ் தொகுதியாக அந்த தொகுதி அறிவிப்பு வருகிறது. பாலாஜி சக்திவேலுக்கு ஆண்டாண்டு காலமாக இருந்து பதவியும் போகப் போகிறது. இப்பொழுது என்ன செய்யலாம் என்று யோசிக்கும் பொழுது நாம் பேச்சை கேட்கக்கூடிய ஒரு பட்டியல் இன சமுதாயத்தை சார்ந்த ஒருவனை நியமனம் வேண்டும், தன்னுடைய வேலைக்காரன். ஆனால் சசிகுமாருக்கு அந்த பொறுப்பை கொடுப்பது சசிகுமார் தன்னுடைய தன்மானத்துக்கு இழுக்கு ஏற்படும் போது அவரை எதிர்க்கிறார். கண்டிப்பாக சொல்லப்பட வேண்டிய கதை திரைக்கதையாக இன்னும் நன்றாக செய்திருக்கலாம் என்கிறதே நம்முடைய எண்ணம். படத்தில் காட்டப்படுகின்ற எந்த விஷயமும் நடக்காத விஷயங்கள் அல்ல. அனைத்தும் நடந்த விஷயங்கள்தான் உண்மைக்கும் புறம்பானது போல் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதிகாரம் உங்கள் கையில் வந்ததற்கு அப்புறம் நீங்களே அனைத்தையும் செய்யலாமே. யோசிக்கும் வண்ணம் சில விஷயங்கள் உள்ளது. சசிகுமார் மீது பரிதாபம் வருகிறது என்பதற்காகவே காட்சிகள் சித்தரிக்கப்பட்டதாக தெரிகிறது. படத்தை உண்மைக்கு நெருக்கமாக எடுக்கிறேன் என்று சொல்லி உண்மைக்கு நெருக்கமாக இல்லாமல் கொஞ்சம் நேரடியாக போய்விட்டது. அனைத்து கதாபாத்திரங்களும் தேர்வுகள் மிகச் சிறப்பாக இருந்தது. படத்தில் எதிர்க்கிற மாதிரி ஒரு கதாபாத்திரம் இருந்திருக்க வேண்டும். இந்த படத்தின் கதை ஏற்கனவே நடந்த எப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கின்ற இப்பொழுது நடக்கக்கூடாத ஒரு விஷயத்தை படமாக எடுத்திருக்கிறார்கள். அதை நிச்சயம் பாராட்ட வேண்டும். உண்மைக்கும் நெருக்கமாக யதார்த்தமாக எடுக்க வேண்டும் என்கிற முயற்சியில் தோல்விதான் என்று சொல்ல வேண்டும். மற்றபடி நல்ல வாய்ப்பு இருந்தும் அமைப்பு சரியாக இல்லை என்பதுதான் கருத்து. மற்றபடி சிறந்த படம், நல்ல அனுபவமாக இருக்கும். ஒரு முறை தியேட்டரில் நேரில் போய் பார்ப்பது நலம்.